இன்றைய ராசிபலன் ஜனவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தாறு மேஷ ராசிக்காரர்களுக்கான பொதுவான ராசி பலன்கள் இதோ. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்கள் ராசிநாதன் செவ்வாயின் நிலையை வைத்துப் பார்க்கும்போது தைரியமாகவும் உற்சாகமாகவும் காணப்படுவீர்கள். முக்கிய பலன்கள். தொழில் வேலை, பணியிடத்தில் உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் பேசும்போது மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கவும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நிதிநிலை, வரவு செலவுகளில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்புள்ளதால் பட்ஜெட் போட்டு செயல்படுவது நல்லது. குடும்பம், குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அவை உடனே சரியாகிவிடும். ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இருப்பினும் சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்வது அவசியம். இன்றைய சிறப்பு குறிப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, வெள்ளை. வழிபாடு முருகப் பெருமானை வழிபடுவது இன்றைய நாளை இன்னும் சிறப்பாக்கும்.